நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இது உங்கள் சக்தி நாணயம் டிவி சேனல். இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒன்பது கிராம் காப்பர் நிக்கலில் அடிச்சிருக்கக்கூடிய இந்த ஐந்து ரூபாய் நாணயங்களை பற்றி, அதில் இருக்கிற ரேர் தன்மை உள்ள, அதாவது அரிய வகை தன்மை உள்ள நாணயங்களை பற்றி பார்க்க போகிறோங்க. நாம் இதுக்கு முன்னால் ஒரு ரூபா பார்த்தோம், ரெண்டு ரூபா பார்த்தோம், இப்போது அஞ்சு ரூபா பார்க்க போகிறாங்க. ஒரு நாள் டு ஒரு நாள் தான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். நல்ல ஒரு தரமான வீடியோவை கொடுக்கணுங்கிறதுக்காக ஒரு நாள் விட்டு ஒரு நாள் உங்களுக்கு போடுறேங்க. சரி வாங்க, நாம் வீடியோக்குள்ளே போவோம். இந்த நாணயங்கள் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் அடிக்கப்பட்ட ஒரு பொதுவான வகை நாணயங்க. நாம் பல முறை இதை பற்றி பார்த்துருக்கோம். இருந்தாலும் நிறைய புது சப்ஸ்கிரைபருங்க வர்றாங்க, அவங்களுக்காக இதை நான் சொல்லி தான் ஆகணும். அதனால் கோச்சிக்காதீங்க. இந்த நாணயங்கள் வந்து ஒம்பது கிராம் எடையில் காப்பர் நிக்கலில் இருபத்தி மூணு மில்லிமீட்டர் விட்டத்தில் வட்ட வடிவமாக அடிச்சிருக்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா இந்த இத்தனை வருஷங்கள்லையும் இந்த பதிமூணு வருஷங்களில் ஒரே ஒரு வருஷம் மட்டும்தாங்க ஒரு ரேர் காயின் இருக்குது. அது என்னங்கிறத, எந்த நாணயங்கிறத நாம் அப்புறம் பார்ப்போம். நம்ம அதுக்கு முன்னால் இதில் இருக்கக்கூடிய ஸ்கேர் காயின்களை பற்றி பார்த்துருவோமா? முதல் வருஷமான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் மூணு மின்ட்டுங்க, பாம்பே, கல்கத்தா, ஹைதராபாத்து. இது மூணுமே வந்து நல்ல ஸ்கேர் நாணயங்க தாங்க. அதுக்கு அடுத்தது தொ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு மின்ட்டு அடிச்சிருக்கிறாங்க பாம்பே, கல்கத்தான்னு. பாம்பே கொஞ்சம் நல்ல இன்னும் சில வருஷங்களில் ரேராகக்கூடிய மின்ட்டாக இருக்குதுங்க. கல்கத்தா கொஞ்சம் ஸ்கேரில் இருக்குது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில். ஹைதராபாத் மட்டும் ஸ்கேரில் இருக்குதுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு நொய்டா மின்ட்டு ஸ்கேருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் ஹைதராபாத் மின்ட்டும் நொய்டா மின்ட்டும் ஸ்கேரில் இருக்குதுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் பார்த்திங்கன்னா நாலுமே, அதாவது நாலு வருஷங்கள் அடிச்சிருக்காங்க பாம்பே, கல்கத்தா, ஹைதராபாத், நொய்டான்னு. இது நாலுலேயுமே வந்து கல்கத்தாவும் நாலுமே வந்து ஸ்கேரில் இருக்குதுங்க. நாலுமே நல்ல இதில் மும்பை மின்ட்டு தான் கொஞ்சம் கம்மியாக போகும். மற்றபடி மூணு மின்ட்டுமே நல்ல ரேருங்க. நீங்கள் எடுத்து வைக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த நாணயங்களை எடுத்து வைங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் பார்த்தீங்கன்னா நாலு வருஷங்கள் பாம்பே, கல்கத்தா, ஹைதராபாத், நொய்டான்னு. இதில் கல்கத்தா காமன் கேட்டகரியில் இருக்குது. மூணு வருஷமும் சாரி மூணு மின்ட்டும் உங்களுக்கு ஸ்கேரில் இருக்குதுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் பாம்பே மின்ட்டும் நொய்டா மின்ட்டு மட்டும் ஸ்கேரில் இருக்குதுங்க. ரெண்டாயிரத்தில் வந்து பாம்பே மின்ட்டு ரெண்டாயிரத்தில் வந்து அஞ்சு மின்ட்டுகள் அடிச்சிருக்கிறாங்க. நம்ம நாட்டில் நாலு நான்கு நாணய சாலைகள் அடிச்சிருக்காங்க. ஒன்று வந்து மாஸ்கோ மின்ட்டு வெளிநாட்டில் அடிச்சிருக்கிறாங்க. அதில் வந்து நம்ம நாட்டில் அடிச்சிருக்கக்கூடிய நொய்டாவும் பாம்பேயும் கொஞ்சம் ஸ்கேரில் இருக்குதுங்க. ரெண்டாயிரத்தி ஒன்றில் நொய்டாவும் பாம்பேயும் ஸ்கேருங்க. சரிங்களா? ரெண்டாயிரத்தி ரெண்டில் நொய்டா மின்ட்டு மட்டும் ஸ்கேரில் இருக்குது. ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி மூணில் எதுவுமே இல்லை. நாலுமே வந்து காமன் கேட்டகரி தான். பாம்பே, கல்கத்தா, ஹைதராபாத், நொய்டான்னு எல்லாமே காமன் கேட்டகரியில் தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி நாலில் தாங்க நீங்கள் எதிர்பார்த்த அந்த ரேர் காயின், நல்ல ஸ்கேர் காயின் மூணுமே இருக்குங்க. சரிங்களா? இது வந்து மூணு மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க. பாம்பேயில் அடித்தது நல்ல யூஎன்சி கண்டிஷனில் இருந்ததுன்னா நூறுரூபாய்க்கு போகும். அதாவது புத்தம் புது காயினாக இருந்தால், இல்லைன்னா பத்து ரூபாய்க்கு தான் போகும். கல்கத்தா மின்ட்டில் அடித்தது, அதாவது வருஷத்துக்கு கீழே எதுவுமே இருக்காது. அதில் அடித்தது வந்து ஸ்கேர் காயினுங்க. புத்தம் புதுசாக இருந்ததுன்னா, அப்படியே கைப்படாத ரோஜா மாதிரி புத்தம் புதுசாக இருந்தால் அது வந்து முந்நூறுரூபா. வெரிஃபைன் கண்டிஷனில், அதாவது கடைசி தரம் அதுதான். நாணய சேகரிப்பாளர்கள் வாங்கக்கூடிய விலை அதுதான். ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிக்குவாங்க. சரிங்களா? அடுத்தது ரேர் காயினுங்க. ஹைதராபாத் மின்ட்டு நல்ல யுஎன்சி கண்டிஷனில் புத்தம் புது காயினு. அந்த காயினாக இருந்தால் மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய்ங்க. எக்ஸ்பைன் கண்டிஷனில் இருந்தால் ஆயிரம் ரூபாய்ங்க. வெரிஃபைன் கண்டிஷனில் இருக்கிறது இந்த இந்த மாதிரி தாங்க இருக்கும். வெரிஃபைன் கண்டிஷனில் இருக்கிறதெல்லாம் இப்படி தான் இருக்கும்.
இந்த மாதிரியெல்லாம் இருந்தால் இருந்தால் என்ன, இப்படி தான் இருக்கும். சரிங்களா? இந்த இந்த மாதிரி நாணயங்கள் நாணயங்களாக இருந்தால் ஐநூறுரூபாய்க்கு தாங்க எடுத்துக்குவாங்க கடைசி விலையா. சரிங்களா? நீங்கள் எப்படி பார்த்தாலும் எப்படி வச்சுருந்தாலும் ஆயிரரூபா ஐநூறுரூவா அந்த அளவுக்கு தான் எடுத்துக்குவாங்க. ஆனால் இதையே இன்னும் கொஞ்ச நாள் அப்படியே வச்சுருந்தீங்கன்னா, இந்த மூணு மின்ட்டுகளையுமே சேகரித்து வச்சுருந்தீங்கன்னா இன்னும் ஒரு நல்ல விலைக்கு நீங்கள் விற்கலாம். சரிங்களா? நாணயம் விற்பதும் வாங்குவதும் நம்ம நாட்டின் சட்டப்படி குற்றம். இது நாணய சேகரிப்பாளர்களுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ. சரிங்களா? விற்பனையாளர்களுக்கு அல்ல. அதனால் எப்படியும் அரசாங்கம் நம்மளை சேமிக்க சொல்லுது. அப்படி சேமித்து வைக்கிற பணத்துங்களில் இந்த மாதிரியான நாணயங்களாக சேர்த்து வைங்க, பின்னாடி உங்களுக்கு உதவும். செல்லாமல் போனாலும் இது செல்லும் நாணயமாக, உங்கள் வறுமையை வெல்லும் நாணயமாக இருக்குங்க. அப்புறம் வந்து நண்பர்களே, நீங்கள் இதுக்கு முன்னால் போட்ட வீடியோ பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோவில் நான் ஒரு தப்பான தகவலை கொடுத்துட்டேன். சரிங்களா? அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு நாலு மினிட்டுகளில் அடிச்சிருக்கோம் அப்படிங்கிறத நாலு வருஷங்களில் அடிச்சிருக்கேன் அடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி தப்பாக சொல்லிட்டேன். சாரி. அதை அதை பார்த்த சப்ஸ்கிரைபருங்க ம மக்கள் இந்த தவறை தயவு செஞ்சு திருத்திக்குமாறு கேட்டுக்கிறேன். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் அடித்த நொய்டா மின்ட்டு நாணயத்தை பற்றி பேசும்போது தான் அந்த தவறு நிகழ்ந்தது. அதனால் தயவு செஞ்சு அதை மாற்றி படிச்சுக்கோங்க. அப்புறம் வந்து நண்பர்களே, நீங்கள் இதுக்கு முன்னால் போட்ட வீடியோ பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோவில் நான் ஒரு தப்பான தகவலை கொடுத்துட்டேன். சரிங்களா? அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு நாலு மினிட்டுகளில் அடிச்சிருக்கோம் அப்படிங்கிறத நாலு வருஷங்களில் அடிச்சிருக்கேன் அடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி தப்பாக சொல்லிட்டேன். சாரி. அதை அதை பார்த்த சப்ஸ்கிரைபருங்க ம மக்கள் இந்த தவறை தயவு செஞ்சு திருத்திக்குமாறு கேட்டுக்கிறேன். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் அடித்த நொய்டா மின்ட்டு நாணயத்தை பற்றி பேசும்போது தான் அந்த தவறு நிகழ்ந்தது. அதனால் தயவு செஞ்சு அதை மாற்றி படிச்சுக்கோங்க. நேரமாகிவிட்ட காரணத்தினால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிற நேயர்கள் யாராவது இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். சரிங்களா? லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.